வீட்டில் வாழைப்பழம் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு பாருங்கள். நல்லா சத்தானது, நல்லா ஆரோக்கியமானதுங்க. எந்த வாழைப்பழம் இருந்தாலும் கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குங்க. கடையில் கிடைக்கிற கார்ன்ஃப்ளெக்ஸ் வாங்கி கொடுக்காம நம்ம வீட்டிலே ஹெல்த்தியாக சூப்பர் டேஸ்ட்லேயே அல்டிமேட்டாக இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்து பாருங்கள். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து 2 செவ்வாழைப்பழம் எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த வாழைப்பழம் இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். என்கிட்ட செவ்வாழைப்பழம் இருந்துச்சு, அதனால் நான் வந்து அதை இப்போ எடுத்துக்கிறேங்க. 2 வாழைப்பழத்தில் நான் இப்போ 1 எடுத்துக்கிறேங்க. இப்போ அதை தோலை நீக்கிட்டு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இதை இப்போ நம்ம வந்து கிரைண்ட் பண்ணிக்க போகிறோம். அதனால தான் ஒரு வாழைப்பழம் மட்டும் இப்போ நான் வந்து மிக்சியில் சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து ஒரு பல்ஸ் மோடில் நம்ம அதை அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பவுலில் நம்ம அதை ஊற்றிக்கலாங்க. இப்போ இன்னொரு வாழைப்பழம் அப்படியே இருக்கட்டும். இப்போ அதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில், அதே மிக்ஸி ஜாரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் துருவலை சேர்த்துக்கிறேங்க. இப்போ பாதாமும் ஒரு 5 சேர்த்துக்கிறேங்க. தோலோடைய தாங்க நான் சேர்த்துக்கிறேன். இப்போ 2 ஏலக்காய் நான் சேர்த்துக்கிறேங்க. இது ஆப்ஷனல் தான், வாசனை கொடுக்கும், அதனால தான். சுக்கு இருக்கு இல்லையா, அது ஒரு சின்ன ஒரு பீஸ் எடுத்துக்கிறேங்க. நமக்கு செரிமானம் கொடுக்கும். அதனால் இப்போ பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துடலாம். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ அந்த வாழைப்பழம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதுலேயே அந்த தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 கப்பு போல் நான் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேங்க. ஸ்வீட்னஸ்க்கு நம்ம நாட்டு சக்கரை தாங்க சேர்த்துக்கிறோம். ஏற்கனவே நமக்கு வாழைப்பழத்துலேயும் நல்லா இனிப்பு இருக்கும். அதனால் இப்போ நாட்டு சக்கரை நம்ம 1/4 கப்பு போல் சேர்த்துக்கிறோம். நீங்கள் நாட்டு சக்கரை வேணாண்டாக்கா நீங்கள் சீனி கூட சேர்த்துக்கலாங்க. எல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாம். இந்த சர்க்கரை ஓரளவு கரையிற அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். வாழைப்பழம் அரைச்சி எடுத்துருக்கோம்ல, அது 1 2 இருந்தாலும் பரவாயில்லைங்க. நான் இப்போ ஒரு கப்பு போல் கேழ்வரகு மாவு இருக்கு இல்லையா, அது சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் போல் நான் நெய் சேர்த்துக்கிறேங்க. நல்லா வாசனையாக இருக்கும், அதனால தான். இப்போ நல்லா நம்ம கைகளால் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தண்ணி எதுவும் நம்ம சேர்க்க வேணாங்க. அந்த வாழைப்பழத்தில் உள்ள ஈரமே நமக்கு போதுமானது. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் கலந்து எடுத்துக்கிட்டேன். எனக்கு கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனால் இன்னும் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் அந்த ராகி மாவை நான் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா இப்போ நம்ம கலந்து எடுத்துக்க போகிறோம். சப்பாத்தியை விட கொஞ்சம் லூஸான மாவு பதத்துக்கு நம்ம அதை வந்து கலந்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம கைகளில் எண்ணெயை நல்லா நம்ம அப்ளை பண்ணிக்க போகிறோம். அப்போ தான் கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான் நான் வந்து எண்ணெயை அப்ளை பண்ணியிருக்கேங்க. இப்போ கொஞ்சமாக கொஞ்சம் மாவு எடுத்து நம்ம இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி இதே மாதிரி நம்ம வந்து அதில் வந்து ஒரு ஹோல் போட்டுக்க போகிறோங்க. இந்த மாதிரி செஞ்சு அதில் ஹோல் போட்டுக்கோங்க. இதே மாதிரி தான் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. நீங்கள் சும்மா ரவுண்ட் ஷேப்லேயே வச்சாலும் பரவாயில்ல, இல்லைண்டா உருண்டையாகவும் வச்சாலும் பரவாயில்லைங்க. நான் இந்த மாதிரி இருந்தால் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தாக்கா பிள்ளைங்க நல்லா சாப்பிடுவாங்கங்கிறதுனால அதை மாதிரி செய்கிறேங்க. இப்போ எல்லாத்தையும் அந்த மாதிரி நம்ம செஞ்சு எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக கையில் மட்டும் நீங்கள் எண்ணெயை அப்ளை பண்ணிக்கோங்க.
நம்ம மாவை நல்லா திக்காக பிசையாமல் கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சா தாங்க இந்த மாதிரி வெடிப்பு இல்லாமல் நமக்கு இந்த பால்ஸ் கிடைக்கும். அதனால தான் இந்த வாழைப்பழத்தோட நமக்கு ஈரமே போதுமானது. நம்ம தண்ணீர் எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. பாருங்கள், இந்த மாதிரி அழகாக நம்ம செஞ்சிடலாம். வெடிப்பு இல்லாமல் அழகாக வருது பாருங்கள். வேக வைக்கும் போது நமக்கு சூப்பராக கிடச்சிடுங்க. இப்போ எல்லா மாவையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணியாச்சு. பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இது இட்லி பாத்திரத்தில் நம்ம இதை வேக வைக்க போகிறோங்க. ஆவியில் தாங்க வேக வைக்க போகிறோம். இப்போ இட்லி பாத்திரம் நம்ம எடுத்தாச்சு. அது மேலே ஒரு தட்டு வச்சு அதுக்கு மேலே வாழை இலை இருக்கு இல்லையா, அதை நம்ம வச்சுக்கிறோங்க. வாழை இலை வைத்த பிறகு நம்ம இந்த பால்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம ஆவியில் நல்லா வேக வச்சு எடுக்க போகிறோம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நம்ம வேக வைக்க போகிறோம். வேகும் போது நல்ல ஒரு வாசனையாக இருக்குங்க. அந்த வாழைப்பழம் ராகியோட வாசனை அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ராகி மாவில் தோசை அப்படி இப்படின்னு செஞ்சு கொடுக்குறது இந்த மாதிரி நீங்கள் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. இப்போ நான் வந்து ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா நமக்கு வெந்து கிடச்சிருச்சுங்க. பாருங்கள், எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கும்போது பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வாழைப்பழம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இது அப்படியே நம்ம சாப்பிட்றலாம். இது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு நமக்கு. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். இப்போ அடுத்து நம்ம அப்படியே சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நம்ம இன்னொரு வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் இன்னொன்று நம்ம செய்ய போகிறோங்க. அதாவது ஒரு கடாயில் இப்போ 2 டேபிள் ஸ்பூன் போல் நான் நெய் சேர்த்துருக்கேங்க. அந்த ஒரு வாழைப்பழத்தை நல்லா சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி இந்த நெய் கூடயே இந்த வாழைப்பழத்தை எல்லாத்தையும் சேர்த்துடலாங்க. வாழைப்பழமும் நமக்கு இனிப்பு சுவையோடு தாங்க இருக்கும். அதனால் உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்தவாறு நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ நெய்யோடு இந்த வாழைப்பழம் நம்ம கலந்து விடும்போது நல்ல ஒரு வாசனை கொடுக்குங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டானது, சத்தானது கூட. தினமும் ஒரு செவ்வாழைப்பழம் குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், இந்த நெய் கூடவே இந்த வாழைப்பழத்தை நல்லா நம்ம கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் நான் தேங்காய் துருவலை சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா நம்ம நெய் கூட வாழைப்பழம் கூட இந்த மாதிரி நல்லா இப்போ நெய்யிலே கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கலந்து விட்டாச்சுங்க. இந்த வாழைப்பழமும் தேங்காய் துருவலையும் நல்லா இப்போ கலந்து விட்டுட்டோங்க. இப்போ அது கூடவே நான் வந்து ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்சு ஒரு கப்பு பால் எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் இப்போ நம்ம இந்த வாழைப்பழத்தை கூடயும் சேர்த்துக்க போகிறோம். நல்லா ஆற வச்ச பால் ஒரு கப்பு நல்லா திக்கான பாலாக நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூன் போல் நாட்டு சர்க்கரை நான் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வேண்டாம் சீனி கூட சேர்த்துக்கலாங்க.
இந்த சர்க்கரை கரையிற அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கொதிக்கலாம் வைக்கக்கூடாதுங்க. ஏற்கனவே நம்ம காய்ச்சி வச்ச பாலை தான் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். அதனால் நீங்கள் சும்மா கலந்து விட்டால் போதுங்க. இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வேக வச்சுருந்த இந்த உருண்டைகள்லாம் சேர்த்துக்கலாங்க. நம்ம அப்படியே சாப்பிட்டாலும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி சாப்பிட்டா இன்னும் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் வாழைப்பழம் இருந்தால் அடிக்கடி உங்களை செஞ்சு கேட்பாங்க, பசங்கள்லேருந்து பெரியவங்க வரையிலையும். நல்லா ஹெல்த்தியும் கூடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. அப்படியே அடுப்பை நம்ம சிம்மில் வச்சு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுடலாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அதை இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கார்ன்ஃப்ளெக்ஸ் மாதிரி இருக்காங்க. இது வந்து நமக்கு ராகி கார்ன்ஃப்ளெக்ஸ்ன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு இருக்க பாருங்கள். பால் கூட நல்லா ஊறி வரும்போது தாங்க டேஸ்ட்டு வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி நீங்கள் வாழைப்பழத்தை வச்சு செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.